லக்கி டிராயர் அப்படிங்கிறது குழுக்களில் வந்து யார் அதிர்ஷ்டசாலி, அதாவது அதிர்ஷ்டசாலி நம்மளுடைய மார்க்கத்தில் அதிர்ஷ்டம்னு ஒன்று நம்பிக்கை இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். ஒரு நல் வாய்ப்புன்னு சொல்லலாம். அதாவது நல் வாய்ப்புனா ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அமையிறது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமைகிற அடிப்படையில் ஒரு குழுக்களை உருவாக்குறாங்க. இப்போது வியாபார தலங்களில், மால்களில் பண்ணுவாங்க. அவங்க ஒரு நிபந்தனை வச்சுருப்பாங்க. இந்த பொருளை இவ்வளோ அல்லது இவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் பொருளை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எங்கள் இடத்துல இதோ இங்கே ஒரு பெட்டி வச்சுருக்குறோம், அந்த பெட்டியில் அதுக்காக ஒரு நாங்கள் ஒரு சலான், ஒரு ரிசிப்ட் அல்லது ஒரு டோக்கன் அந்த மாதிரி ஒன்று கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதி நீங்கள் போட்டுட்டு போகலாம். ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் எங்கள் இடத்துல வாங்கியிருக்கணும், வாங்கியிருந்தால் தான் அதை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சில நிபந்தனை வச்சு அதுக்கு ஒரு தேதி வச்சுருப்பாங்க. அல்லது ஒரு நாளே கூட இருக்கலாம். இந்த நாளில் இந்த நேரத்தில் நாங்கள் அப்போது யார் யாரெல்லாம் இந்த பொருளை இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கியதுனால அவங்க வந்து இதுக்காக பேர் எழுதி போட்டிருக்கிறாங்கன்னு அவங்கள நாங்கள் அந்த சீட்டுகளில் யார் யார் பேர் வருதோ எல்லாத்தையும் சேர்த்து குலுக்கி போட்டு அதில் யாருடைய பேர் வருதோ அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு கார் கொடுப்போம் அல்ல ஒரு பைக் கொடுப்போம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்பு மார்க்க ரீதியாக கூடுமானதா? அந்த மாதிரி உள்ள அந்த மாதிரி குழுக்களில் நாம் வந்து கலந்து கொள்ளலாமா அப்படிங்கிறது தான் விஷயங்க. இதில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த பொருள்கள் வாங்கப்படுறது கொள்றது உடைய நோக்கம் ஹராமானதாக இருக்கக்கூடாது. ஒரு லக்கி டிராயருங்கிற சொல்கிற இந்த மாதிரியான குழுக்களில் கலந்து கொள்வதற்காக மார்க்கம் தடை செய்த சில விஷயங்களை ஒருத்தர் செய்து அந்த காரியங்களை, உதாரணத்துக்கு வந்து நீங்கள் இந்த சினிமா தேட்டரில் இத்தனை படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுப்போம், அதை நீங்கள் போட்டு அதில் யார் வருதோ அவங்களுக்கு ஒரு பெரிய நாங்கள் வெளிநாடு வரை கூட்டிகிட்டு போவோம், அதுவா ஹராம். அடுத்தது ஹலாலான பொருள்களை வாங்கிறது தான். ஆனால் அதுக்கு நிபந்தனை வச்சுருக்கிறாங்க, இவ்வளோ ரூபாய்க்குள்ளே வாங்கியிருந்தால் மட்டும் யாருக்கு ஒரு அல்லாஹ் நாடி இருக்கானோ சரியா, அதில் வந்து அவங்களுக்கு இந்த பரிசு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது. இந்த பரிசு கொடுக்கப்படுற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூதாட்டம் போல இல்லாத வரைக்கும் மார்க்கத்தில் கூடும். எப்படி? முதல்ல அங்கே நடத்துறதே ஒரு சூதாட்டமாக இருக்கக்கூடாது, லாட்ரி சீட்டு மாதிரி சரியா. லாட்ரி சீட்டில் ஒரு சூதாட்டம் இருக்குது, அது ஒரு விதத்தில் லக்கி டிராயர் தான் சரியா. அதில் என்ன நடக்குது, நீங்கள் இவ்வளோ ரூபாய்க்கு சீட்டு வாங்கணும். இப்போ அந்த லாட்ரி சீட்டு 50 ரூபா 100 ரூபா உங்களுக்கு விழுந்துச்சுன்னா 1 கோடி ரூபா, 50 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டால் பணத்தை கொண்டு சூதாடுவது.
ஏன்னா அந்த பணத்தை கொண்டு எப்படி சூதாடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சீட்டு தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சீட்டை நீங்க பாதுகாத்து வச்சிருப்பீங்க, அதுக்கு பணத்தை கொடுத்துருப்பீங்க. அப்போ மறைமுகமாக கருத்து என்னன்னு கேட்டா, நீங்க எல்லாரும் சேர்ந்து 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா போடுங்க, 100 ரூபாயே எல்லாருடைய 100 ரூபாயும் குலுக்கிட்டு யாருடைய பேர் வருதோ அவருக்கு 1 கோடி ரூபாய். அப்ப இது ஹராம். இப்போ இங்க இன்னொன்னு நடக்குது. இப்போ நாம பார்க்குற இந்த எக்ஸ்போ மால்ல நடக்கிறதுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் மிக அறிந்தவன், பொருளை வாங்கியவர்களில் யாருக்காவது ஒரு பரிசு கொடுக்கப்படுறது. சரி, யாருக்கு கொடுக்கிறது, எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு நிபந்தனை அடிப்படையில் ஒரு வழிமுறையைத்தான் குலுக்கி போடுறாங்க. அவங்க நிபந்தனை வச்சிருக்கிறது என்ன, இவ்வளவு ரூபாய்க்கு பொருளை வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு யாருக்கா ஒருத்தருக்கு இந்த பொருளை பரிசா தரலாமே. இந்த பொருளை பரிசா தருவது மார்க்கத்தை கூடுமானா, அந்த பொருள் ஹலாலானதா இருந்தால் வாங்குவது கூடும். அந்த பொருளை என்னது ஏற்கனவே இந்த பொருளை வாங்கணும்ட்டு ஒரு நிபந்தனை வச்சிருப்பாங்கல்ல, அந்த நிபந்தனையும் ஹலாலானதாக இருந்தால் கூடும். நிபந்தனைப்படி வாங்கப்பட்ட பொருள்கள் ஹலால், அதே மாதிரி கொடுக்கப்படுகிற பொருள் ஹலால் அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் யாருக்கு கிடைக்குதுன்னு பார்த்து யாருக்கா அல்லாஹ் நாடி விழுந்திருக்குது அப்படின்னா அப்போ அவருக்கு இந்த பொருள் கொடுக்கப்படுது அப்படின்னா அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதில் எதுவும் வராது. அல்லாஹ் மிக அறிஞ்சவன். ஏன்னா இதில் தடுக்கப்படுவதற்கான காரணங்களில் பொதுவாக ஒரு வியாபாரத்துலன்னு கொடுக்கல் வாங்கல தடுக்கப்படுவதுன்னா ஹராமுன்னு இருந்தால் ஒன்று அது பொருளால் தடுக்கப்படணும், அல்லது இந்த வழிமுறையால் தடுக்கப்படணும். குலுக்கல் நம்முடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான். குலுக்கல் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான், சரியா? ஆனால் அதில் வேறு ஏதேனும் நிபந்தனை. இப்போ உதாரணத்துக்கு சிலர் மாதம் மாதம் பணம் கட்டிக்குவாங்க. ஒரு 10 பேர் சேருவாங்க, மாதம் மாதம் 1000 ரூபா 1000 ரூபா 10 பேரும் சேர்ந்து அப்போ 10,000 ரூபா மாதம் கட்டுவாங்க. இந்த 10 பேரும் அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க, ஒரு வருஷம் நாம் வந்து கட்டுவோம் அப்படின்னு. இந்த ஒரு வருஷங்கிறது 12 மாதம். அப்போ மாதம் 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 இல்லாட்டி 10 பேருக்கு 10 மாதம் கணக்கு வச்சிடறாங்கன்னு வைங்க. அப்போ மாதம் மாதம் வந்து 10,000 10,000ன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது குலுக்கி போடுவாங்க, வேறு எதுவும் இதில் மறைமுகமாகவும் நேரடியாக வட்டி இருக்காது. அதில் 10 பேருக்கும் சமமான பங்கு இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, 1000 1000 தங்களுக்குள்ளே சேமித்து சேமித்து, சரி 10,000 இந்த மாதம் வந்துருச்சு, இதில் யாருக்கு இந்த 10,000 கொடுக்குறது அப்படி, ஓகே குலுக்கி போடுங்க. குலுக்கி போட்டுட்டு ஒருத்தருடைய பேர் வந்துச்சு, 10 பேரில் ஒருத்தருடைய பேர் வந்துச்சு, இந்த மாதம் உன் கையில் 10,000 நீ எடுத்துக்க.
அப்புறம் அடுத்த மாதம் என்ன செய்வாங்க, 10 பேருடைய பேர் அதில் இருக்காது, 9 பேருடைய பேர் இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்குரியது போயிடுச்சு. ஆனால் அவர் தொடர்ந்து 1000 1000 கட்டிட்டு இருப்பார். திரும்பவும் இந்த மாதம் 10,000 தானே, அந்த 10,000த்தையும் இப்போ 9 பேர்களில் யாருக்குரியதுன்னு கொடுப்பாங்க. இப்போ இந்த குலுக்கல் அப்படிங்கிறது இந்த பணத்தை அவங்க யாருக்கு உரியதுங்கிறது முடிவு செய்யறதுக்கு தான். ஏன்னு கேட்டால் திடீர்னு ஒருத்தருக்கு அவசரம், சில இடத்துல இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இந்த மாதம் எனக்கு விழுந்துருச்சு, ஆனால் உனக்கு ரொம்ப தேவை இருக்குது, நீ வேணால் அந்த 10,000 எடுத்துக்க, எனக்கு வர்றப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த வட்டத்துக்குள்ள, இந்த லிமிட்டுக்குள்ள இது அனுமதிக்கப்படும். ஆனால் இதை தாண்டி வேற ஏதாவது இதில் ஒரு கமிஷன் அப்படி ஏதோ வச்சு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா அது கமிஷன் வட்டி ஆயிரும். அந்த கமிஷன் தான் அந்த 10,000க்கு வரக்கூடிய கமிஷன் வட்டியாக மாறிடும். அதே மாதிரி தான் இதே இந்த லக்கி டிராயருங்கிற சொல்கிற விஷயத்தில் ஏதாவது ஒரு கமிஷன் ஏதாவது ஒன்று வச்சுருந்தாங்க, அதாவது நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா இதுக்கு இந்த கமிஷன் தரணும் அப்படின்னு, அதுக்கு வேறு ஏதாவது ஒரு நிபந்தனை வச்சு அதில் ஏதோ ஒரு ஹராம் கலக்குன்னா அப்போ நம்ம எச்சரிக்கை ஆயிடணும். சாதாரணமாக பொருளை வாங்கணும், இதில் இவ்வளோ பேர் பொருள் வாங்கணும். இப்போது அமௌண்ட்டு கூட நிர்ணயிக்காமல் சில நேரத்தில் ஒரு இது வைப்பாங்க. ஸோ ஒரு புதுசாக ஒருத்தர் கடையை திறக்கிறான்னா இன்னைக்கு எங்கள் பொருளை வந்து எது எடுத்தாலும் சரி அவங்களுடைய பேர் இது எதுன்னு நாங்கள் இன்னைக்கு குலுக்கி பார்ப்போம், யார் இன்னைக்கு வந்தவங்களில் யாருக்கு இன்னைக்கு வந்து நம்ம மொழியில் சொன்னால் அல்லாஹ் நாடி இருக்கானா அவங்களுக்கு இந்த பரிசை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிமா. இது ஒரு விளம்பரமாகவும் இருக்கலாம். அது விளம்பரம் அந்த மாதிரி செய்யறது கூடாதா அப்படின்னா அதில் ஒன்றும் தடை நமக்கு தெரிந்த வரைக்கும் இல்லை, அல்லாஹ் மிக அறிஞ்சவன். சரியா? அப்போ வந்து அந்த அடிப்படை இதில் ஏனோ வட்டியோ இல்லை எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த நிபந்தனைகள்லாம் எதுவுமே இல்லாமல் கூட ஒரு விளம்பரத்துக்காக இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் கடைக்கு பொருள் வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் அவங்க வந்தவங்களோட பேரெல்லாம் எழுதி நாங்கள் குலுக்கி போட்டு நாங்கள் ஒரு பரிசு அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி குலுக்கல் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். அதில் வட்டியோ சூதாட்டமோ இல்லாத வரைக்கும் அனுமதிக்கப்பட்டது. அல்லாஹ் மிக அறிஞ்சவன்.